லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேற் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் அன அத்தியாயன காலம் 2025-26 நாளுடைய ஐந்தாவது நாள் பாசுர பதிவேற்றம். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அருளி செய்த திருவேங்கடத்தந்தாதியினுடைய அந்தாதியினுடைய 41வது பாசுரத்தை இன்றைக்கு நாம் சேவிக்க இருக்கிறோம். முதலிலே திருவேங்கடத்தந்தாதியினுடைய தனியன். மட்டு அலை தந்தலை சூழ் வடவேங்கட வாணனுக்கு தொட்டு அலை உண்ட பிரானுக்கு அன்பு ஆம் பட்டர் தூய பொற்றாளுள் தலையுண்ட மணவாளதாசன் உகந்து உரைத்த கட்டளை சே திரு அந்தாதி நூறு கலித்துறையே. 41வது பாசுரம். கருத்து ஆதரிக்கும் அடியேனை தள்ளக் கருதிக்கொலோ திருத்தாது அரிக்கும் ஐவருக்கு இரையாக்கினை செண்பகத்தின் மருத்தாது அரிக்கும் அருவி அரா வடவேங்கடத்துள் ஒருத்தா தரிக்கும்படி எங்கனே இனி உன்னை விட்டே. பெருமாளே, உன்னையே சேர வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிற என்னை உன்னை விட தள்ளி வைத்து என்னுடைய ஐந்து புலன்களுக்குள் அடிமையாக்கி என்னை வேறுபடுத்தி பார்க்க நினைக்கிறாயே, சரியா? செண்பகப்பூவினுடைய தாதுக்கள் நிறைந்த அந்த வாசனை மிக்க நறுமணம் மிக்க அதை நறுமணம் மிக்க அந்த தாதுக்களை அரித்து கொண்டிருக்கிற அருவிகள் சூழ்ந்திருக்கிற வடவேங்கடத்திற்குள் இருக்கிற பெருமாளே, உன்னை தவிர நான் வேறு யாரை போய் சேர முடியும்? திருவேங்கடமலையிலே எழுந்திருக்கின்ற உன்னுடைய கருணைமிக ஆற்றலாளனே, ஒப்பற்ற இறைவனே, மனதின் உன்னையே விரும்புகின்ற அடியேனை என்னை உன் பக்கத்தில் சேர்த்து கொள்ளாமல் என்னை நீ ஐந்து பொறிகளுக்கு இளனாக்கி உணவாக்கி அனுப்பி வைப்பாராய், என்ன நியாயம் என்று கேட்கிறார் இந்த பாசுரம். உன்னையே சேர துடித்துக் கொண்டிருக்கிற என்னை உன் பக்கத்தில் சேர்த்து கொள்ளாமல் என்னுடைய ஐம்புலன்களுக்கு அடிமையாக்கி என்னை மீண்டும் மீண்டும் பிறப்பெடுக்க வைக்க இருக்கிறாயே, அப்படி இல்லாது உன்னோடே நான் சேருவதற்கான வழிவகையை சொல்லிக் கொடு என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். நாளை 42வது பாசுரத்தை சேவிப்போம். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அபியாப்தனாவா பிரகதே சுபாவாத் கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணா ஏ சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக இவ்வுலகத்துடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று என் நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.